வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு திரும்பக்கூடிய அந்த தீபாவளி விசேஷத்துக்காக ஊருக்கு வரக்கூடிய நபர்களுக்காக தென்னக ரயில்வே விடக்கூடிய முழுவதும் அன்ரிசர்வ் ட்ரெயின், அதாவது MEMU ட்ரெயினை விடுறாங்க. நிச்சயமாக இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி ரெண்டு நாள் விடுறாங்க, இரவு பதினொன்னே முக்கால் மணிக்கு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, நமது தென்னக ரயில்வே வந்து ஒரு இரண்டு வருடங்களாக இந்த மாதிரி தீபாவளி பொங்கல் சமயங்களில் ஏகப்பட்ட பேர் வந்து சென்னையில் வேலை பார்க்குறாங்க. அதாவது தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள். இவர்கள்லாம் அந்த தீபாவளி சமயத்தில் எந்த ட்ரெயின்லையும் இடம் கிடைக்காம, அதாவது ஸ்பெஷல் ட்ரெயின் ஏற்கனவே விட்டுருக்குறாங்க. ஆனால் அந்த ஸ்பெஷல் ட்ரெயின்லையும் வந்து என்ன ஆகிடும், சீக்கிரம் ஃபுல்லாகிடும். ஸோ அப்படி இடம் கிடைக்காதவர்கள் பஸ்ஸில் ரொம்ப கஷ்டப்பட்டு டிராஃபிக்கில் மாட்டி இங்கே வந்து சேர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். ஸோ அவர்களுடைய ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சாதாரணமாக இந்த MEMU train விடுவோம் இல்லையா, இந்த ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் பெட்டிகளை கொண்ட ஒரு பனிரெண்டு கார்கள் அந்த பெட்டிகளை கொண்ட அந்த ட்ரெயின் என்ன செய்கிறாங்க, சென்னை எக்மோர்லேருந்து மதுரை வரைக்கும் விடுறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த தீபாவளிக்காக பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையும் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமையும் இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு சென்னை எக்மோர்ல இருந்து மதுரை வரைக்கும் இந்த MEMU train, அது பனிரெண்டு கார்களை கொண்ட முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் பெட்டிகளை மட்டுமே கொண்ட ஸ்டாண்டிங் ஏகப்பட்ட இடம் இருக்கக்கூடிய அந்த வண்டி அதை விடுறாங்க. ராத்திரி பதினொன்னே முக்காலுக்கு கிளம்பி இது கிட்டத்தட்ட மேக்சிமம் ஸ்டாப்புகளில் நிற்கிது. எந்த ரூட்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், tirichy இந்த லைனில், அதாவது மெயின் லைன் வழியாக tirichy வந்து அப்புறம் திண்டுக்கல், மதுரை வந்து சேருது. மதுரை வந்து சேரக்கூடிய நேரம் மறுநாள் காலை பத்து நாற்பத்தைந்துக்கும் ரெண்டாவது முறை வரும்போது பதினொன்று முப்பதுக்கும் வந்து சேர மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால அதாவது வெள்ளிக்கிழமை அன்று இரவு புறப்படுபவர்களுக்கும் சரி, சனிக்கிழமை வேலை இருந்து சனிக்கிழமை இரவு புறப்படுறவர்களுக்கும் சரி, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தீபாவளிக்கு வந்துடலாம், மதுரைக்கு வந்துடலாம். இந்த வண்டி நம்பர் பார்த்துட்டீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அந்த அந்த அன்ரிசர்வ் பெட்டி உங்களுக்கு அந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா சைபர் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று. அதே போல் சனிக்கிழமை பதினெட்டு பத்து அன்னைக்கு வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா சைபர் அறுபது நாற்பத்தி ஐந்து. இதே போல் ரிட்டர்ன் ஜேர்னி பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில இருந்து சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மதுரையிலேருந்து கிளம்பி நேராக தாம்பரம் வரைக்கும் தான் போகுது, எக்மோருக்கு போகலை. ஆனால் அந்த திருப்பி போகும்போது மதுரையிலிருந்து தாம்பரத்துக்கு திருப்பி போகும்போது கார்ட் லைன் வழியாக தான் போகுது. அதாவது மதுரை, திண்டுக்கல், tirichy, விருத்தாச்சலம், விழுப்புரம், தாம்பரம் இந்த ரூட்ல போகுது திருப்பி போகும்போது, மதுரையிலிருந்து போகும்போது. ஸோ மதுரையிலிருந்து புறப்பட நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணி.
இது பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு அன்று இரவு ஏழேகால் மணிக்கு அது தாம்பரம் போய் சேர்ந்துடும். அதே போல் அடுத்த ட்ரிப்பு எப்போ விடுறாங்கன்னா தீபாவளி அன்னைக்கு விடலை, அது நல்ல ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. தீபாவளிக்கு மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு முப்பதுக்கு புறப்படுது. ஸோ தீபாவளி தீபாவளிக்கு அடுத்த நாள் இரவு எட்டு முப்பது மணிக்கு இந்த வண்டி புறப்பட்டு மறுநாள் காலை நாலு முப்பது மணி அளவில் இது தாம்பரம் போய் சேர்ந்துருது. எனவே புதன்கிழமை அன்னைக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப தோதா இருக்கும். குறைந்த கட்டணம் இரநூறு ரூபாய்க்குள்ளதான் டிக்கெட் இருக்கும். அதனால் இந்த வண்டியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தேவையில்லாமல் பஸ்ஸில் போய் அலைஞ்சி டிராஃபிக்கில் மாட்டி செங்கல்பட்டு டோல்கேட்டில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போட்டு வச்சிருந்து அந்த பிரச்சனைகள்லாம் இந்த லோக்கல் ட்ரெயினில் கிடையாது. டபுள் ட்ராக் இருக்கிறதுனால மதுரை வரைக்கும் வண்டி நல்ல ஸ்பீடாக வரும். குறிப்பாக விழுப்புரம் வரைக்கும், அப்புறம் வந்து திருச்சியிலேருந்து மதுரை வரைக்கும். ஸோ அதனால் ஃபுல்லி எலக்ட்ரிஃபைடு வேறு இல்லைங்களா? அதனால் ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஒவ்வொரு விடுமுறை சமயங்களையும் இந்த மாதிரி வண்டி விடுறாங்க. ஸோ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.